அரியூர் அரியலூர்ல போனப்போ நான் அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த அந்த பவர் அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த ஒயரு கட்டு இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன் இப்ப ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க இல்லை நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வர அருணை வச்சுக்கோங்க இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுவீங்க இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களே முடியாதுல்ல பேஸ்மெண்ட் அதிரும்ல நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே இதாவது பரவாயில்லைங்க இத தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க பஸ் குள்ளயே இருக்கணுமா வெளியில வரக்கூடாதான் கைய இவ்வளவுதான் தூக்கணுமா இப்படியே வரணுமா மக்களை பார்த்து சிரிக்காத மக்களை பார்த்து கையசைக்காத இப்படி எல்லாம் நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க சம்ம காமெடியா இருக்குங்க ஐ ஜஸ்ட் என்ஜாயிங் லைக் நேரடியாவே கேட்கிறேன் சி எம் சார் மிரட்டி பாக்குறீங்களா அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார் அதுக்கு நாம ஆள் இல்ல சார் என்ன செஞ்சிருவீங்க மேக்சிமம் கொள்கைய சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்